பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை இன்று பிற்பகல் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சந்தித்து பேச உள்ளார். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர்கள் ராஜேஷ் மற்றும் மணிகண்டன் நேரலையில் இணைந்துள்ளனர். கூடுதல் தகவலை அவரிடம் கேட்டு பெறலாம். தற்போது ராஜேஷ் நம்முடன் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ், ஏற்கனவே அம்பேத்கர் திடலில் சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு மேல்பெடவூர் தனியார் திருமணத்தில் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன? எத்தனை மணிக்கு விஜய் வருவதாக கூறப்படுகிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். 910 நாட்கள் போராட்டம் இன்றைய தினத்தில் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நடிகர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகர் விஜயுமான விஜய் இன்று அப்பகுதி மக்களை சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்க இருக்கிறார். பரந்தூர் மக்கள் ஏன் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பதை குறித்து நம்முடைய செய்தியாளர் மணிகண்டன் அவர்கள் கூடுதல் விவரங்களை தெரிவிக்க இருக்கிறார். மணி, இந்த பரந்தூர் போராட்டம் என்பது எதற்காக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
இந்த பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் வந்து எப்படி ஒரு நாடு முழுவதும் இல்லை, இன்டர்நேஷ்னல் அளவில் ஹையர் சிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஹையர் சிட்டிஸில் இரண்டாவது விமான நிலையம் எல்லா சிட்டிஸ்லையுமே இருக்குது. அதுபோல் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நகரமாக இருக்கக்கூடிய சென்னைக்கு இரண்டாவதாக இந்த செகண்டரி ஏர்போர்ட் என்பது தேவைன்ற அடிப்படையில் மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை முன்மொழிகிறாங்க. இதற்கான லேண்ட் அக்விசிஷன் பணிகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது விவசாய நிலங்களா முழுமையா முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலங்களை இந்த விமான நிலையத்துக்காக கொடுக்க முடியாது. எங்களுடைய தொழில் என்பது விவசாயம்தான், விவசாயத்தை சார்ந்து தான் எங்களுடைய தொழில் இருக்கு. அப்படின்றதுனால எங்களுடைய இடத்தை நாங்க வாழ்வாதாரத்தை பயன்படுத்தக்கூடிய இந்த விவசாய நிலங்களை கையகப்படுத்துறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை என்ற அடிப்படை கோரிக்கையை முன்னிறுத்தி தான் இந்த போராட்டம் சுற்றிலும் நடத்தப்படுது. அவங்களுடைய கோரிக்கைகளின் அடிப்படையில கிட்டத்தட்ட 909 நாட்களா இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அவங்க இன்னும் மாற்று இடங்கள், அதாவது இந்த உட்பட ஏகனாபுரம், நாவல்பட்டு, மேல்படவூர்ன்ற ஒரு 13 கிராமங்கள் இந்த விமான நிலைய திட்டத்துல பாதிக்கப்பட்டிருந்தாலும் இதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல விவசாய நிலங்கள் இல்லாம தரிசு நிலங்கள் இருக்கு. அந்த இடங்களை பயன்படுத்தாம இந்த இடங்களை பயன்படுத்துறதுல உள்நோக்கம் இருக்கு என்ற பல்வேறு கருத்துக்கள் இந்த விவசாயிகள் மத்தியிலும் இந்த ஊர்களோடு உட்பட்டு இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மத்தியில இருக்கு. இந்த அடிப்படையில தான் இந்த போராட்டம் என்பது இத்தனை நாட்கள் நடைபெற்று வருது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் இந்த பகுதி மக்களை சந்திக்க இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு இடம் தேர்வு என்பது ஒரு இறுதி கட்டத்தை எட்டியதாக இருந்தது. திடீரென இந்த இடத்தை மாற்றுவதற்கான காரணம் என்ன? இங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? எத்தனை மணிக்கு விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கிறார்?
நிச்சயமா குறிப்பா இந்த பரந்தூர் விமான நிலையத்து ஆதரவு, அதாவது அதை எதிர்த்து ஆதரவா போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குழுவை இன்னைக்கு சந்திக்க இருக்காரு. பொங்கலுக்கு 2 நாட்களுக்கு முன்பாகவே மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துல அவருக்கு இந்த சந்திப்பு குறித்தும் பொதுமக்களை சந்திக்க போறாரு, அதற்கான அனுமதி வேண்டும்ட்டு கட்சி சார்பில் கட்சியுடைய பொருளாளர் வந்து நேரடியா சந்திச்சு இந்த விஷயங்களை கேட்டிருந்தாரு.
நேற்று இரவு வரையில இந்த இடம் தீர்மானிக்கப்படுவதில் ஒரு சிக்கல் பெரிய அளவுல இருந்தது. முதல்ல ஒரு தனியார் மண்டபத்துல சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல ஊர் பொதுமக்கள் வந்து அம்பேத்கர் திடல் அப்படின்ற பகுதியை சார் நாங்க தயார் செஞ்சிருக்கோம், அந்த பகுதியில தான் பொதுமக்கள் வந்து எங்களை சந்திக்கணும், அவர் வந்து எங்களை சந்திக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில அதற்கான முதற்கட்ட பணிகள் நேற்று மாலையில நடைபெற்றது. அங்கு டென்ட் அமைக்கும் பணிகள் எல்லாம் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திடீரென காவல்துறை வந்து இந்த மாதிரி அறிவுறுத்தல் வந்திருக்கு, இங்க நீங்க டென்ட் அமைக்க கூடாதுன்றாங்க. உடனடியா இங்க களத்துல இருந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர் நேரடியா மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு போறாரு. அலுவலகத்துல இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்ட்டு சொல்றது பேசுறாங்க. பேசி முடித்ததன் அடிப்படையில பொது வெளியில, அதாவது ஒரு ஓப்பன் பிளேஸ்ல எங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்னு காவல்துறை சொல்றாங்க. அவங்க சொன்னதை ஏத்துக்கிட்டு தலைவர், அந்த கட்சியுடைய தலைவர்கிட்ட இந்த கருத்தை சொல்றாரு. அவர் வந்து மக்களை சந்திக்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை, நம்மளுடைய ஒரே எண்ணம். மக்களை காவல்துறை எங்க அனுமதி கொடுக்குறாங்களோ அங்கேயே சந்திச்சுக்கலாம், மக்களோட நம்ம இருக்கணும்ன்றது தான் நம்மளோட எண்ணம் அப்படின்றத சொன்னதன் அடிப்படையில காவல்துறையோட கட்டுப்பாடுகளை ஏற்று இன்னைக்கு இங்க இந்த மேல்பொடவூர்ல இருக்கக்கூடிய வீனஸ் திருமண மண்டபம்ன்ற தனியார் திருமண மண்டபத்துல திறந்த வேன்ல அவர் மக்களை சந்திச்சு பேச இருக்கார்.
இதுல மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, 910 நாட்களா இந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. விஜயை சந்திப்பதாலே மட்டுமே இந்த மக்களுக்கான ஒரு தீர்வு கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து என்ன மாதிரியான இந்த கேள்விக்கான பதில் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமா இன்னைக்கு நேரடியா மக்களை சந்திக்கக்கூடிய கட்சியுடைய தலைவர் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரை உரையாற்ற இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய அந்த போராட்ட குழுவில் இருக்க முக்கியமான நபர்களுடைய கருத்துக்களை பெற இருக்கிறார். ஏற்கனவே ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக இந்த போராட்ட குழுவை இந்த மாவட்டத்துடைய நிர்வாகிகள் சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிஞ்சு அந்த கோரிக்கைகளை தலைமைக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் பேச இருக்கிறார். கிட்டத்தட்ட 909 நாட்களா இந்த போராட்டம் நடந்து வரக்கூடிய நிலையில விஜய் வருவதால எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பொதுமக்கள் நம்புறத பேட்டியின் மூலமா தெரிவிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது பேசு பொருளாயிருக்கு அரசியல் களத்துலன்றதுனால மீண்டும் பரந்தூர் விமான நிலையம் குறித்து எல்லாரும் தெரிஞ்சிக்க முடியுது. பரந்தூர்ல ஏன் விமான நிலையம் தேவை, ஏன் தேவையில்லை, இந்த இடத்துல என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுதுன்னு இந்த ஊர் பொதுமக்கள் நம்புறாங்க.
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு? காவல்துறை தரப்புல நம்ம பேசணுமா? அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க?
காவல்துறை சார்பில் கட்டுப்பாடுகள் பொது நிகழ்ச்சிகளுக்கு எப்படி கொடுப்போமோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு கட்சி தலைவர் வராங்க, ஒரு ஓப்பன் பிளேஸ்ல பேசுறாங்கன்னா அதுக்கான புரோட்டோகால்ஸ் என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையை பொறுத்தவரையில இந்த மண்டபத்துக்கு வரக்கூடிய இந்த சாலை இரு மார்க்கங்கள்லையுமே அதிக அளவிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட இருக்கின்றனர். இவர்களுக்கான தேவையான வசதிகளோ 7000ல இருந்து 10,000 பேர் இந்த நிகழ்வு இடத்துல இந்த நிகழ்வுல கலந்துப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. அதற்கான தேவையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. வரக்கூடிய அனைவருக்குமே ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் போன்ற விஷயங்களை கட்சியின் சார்பில் வழங்குறாங்க. அதே போல வளாகத்திற்குள்ள மொபைல் டாய்லெட் வசதி, குடிநீர் வசதி எங்கெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அவர் திறந்த வேன்ல முதல் முறையா அந்த வாகனத்தின் வாயிலா வந்து பேச இருக்கிறார். இத்தனை காலம் அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனமே அதுதான், நேரடியா களத்திற்கு செல்ல மாட்டேங்கிறார், ஒரு தலைவர்களாக இருந்தாலும் எதா இருந்தாலும் அவருடைய அலுவலகம் வீடு அப்படியே நின்றுது, களத்திற்கு சென்று சந்திக்க வேண்டும்ன்ற விமர்சனம் இருந்தது. அதுக்கு முற்றுப்புள்ளியா இன்றைய தினம் இந்த நேரடியா பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பா போராட்டம் நடத்தி வரக்கூடிய அந்த குழுவை சந்திக்க இருக்கிறார்.
ராம்குமார், நீங்க கேட்டிருப்பீங்க, நம்முடைய செய்தியாளர் மணிகண்டன் அவர்கள் இங்கு நடைபெறக்கூடிய நிகழ்வு, விஜயினுடைய அடுத்த கட்ட நகர்வு உள்ளிட்டவைகள் குறித்து தெளிவாக எடுத்துரைத்தார் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீங்க.